அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டுடே serial review பார் மல்லி. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாக்குட்டியை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து பல சண்டைகள், கூச்சல்கள், நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை நடந்துகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் பத்தாதுன்ட்டு நளினி அம்மா அப்பப்போ கொளுத்தி விட்டுட்டே இருந்தாங்க. இப்போ ஒரு புது பிரச்சனையை கண்டுபிடிச்சி வச்சுருக்குறாங்க. அதாவது விஜய் ஆஃபீஸுக்கு போகக்கூடிய கோட்டை எடுத்து வச்சுருந்தாரு. அதை எடுத்து மல்லிக்கு போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து கொளுத்தி போடலான்னு சொல்லிட்டு அதை வேறு பண்ணிகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே விஜய் வந்து திரும்ப மறுபடியும் மல்லி மேலே கோவப்பட்டுட்டார். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் மல்லியோட அக்கா ராஜேஸ்வரி மல்லிக்கும் விஜய்க்குங்கிற கல்யாண பந்தத்தை முறியடிக்கிறதுக்காக, அதாவது டைவர்ஸ் வாங்குறதுக்காக ஒரு வக்கீலை வர சொல்லி சைன் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நம்மளோட விஜயும் வெண்பாவுக்கு அம்மாவாக தான் நடிக்கிறதுக்கு வந்த பாண்டு பத்திரத்தெல்லாம் அந்த பத்திரமெல்லாம் கொடுத்து காட்டிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே விஜய் சைன் பண்ணி விட்டுட்டு போயிட்டார். அந்த பக்கம் மல்லியையும் கூப்பிட்டு ராஜேஸ்வரி இதில் கையெழுத்து போடுன்னு கேட்டுக்கிறாங்க. மல்லிக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.